முக்கிய செய்தி, பொது இடங்களில் அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் நடத்துவதற்கு இனிமேல் கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்போது பொது இடங்களில் அரசியல் கட்சி தரப்பாக கூட்டம் நடத்த கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். சாதிவெறி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில மீட்பு போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி மறுத்ததை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி இளந்திரையன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் திருப்போரூர் ரவுண்டானாவுக்கு பதிலாக வட்டார வளர்ச்சி அலுவலகம் அருகில் பொதுக்கூட்டம் நடத்த தயாராக இருப்பதாகவும் அதற்கு 1.5 கிலோமீட்டருக்கு முன்பிருந்து சுமார் 500 பேர் அமைதி பேரணி செல்ல அனுமதிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பொதுக்கூட்டத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கப்படும் என்றும் பேரணிக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களும் கேட்ட நீதிபதி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் அருகில் மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை பொதுக்கூட்டம் நடத்தவும், 1 கிலோமீட்டருக்கு முன்பிருந்து மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை அமைதி பேரணி நடத்தவும் அனுமதி அளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கோரி மீண்டும் காவல்துறைக்கு விண்ணப்பிக்கும்படி மனுதாரர் கட்சிக்கு உத்தரவிட்ட நீதிபதி அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்து நிபந்தனைகளுடன் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் அந்த எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் நடைபெற்றாலும் அதற்கு பொறுப்பேற்பதாக மனுதாரர் கட்சியினரிடம் உத்தரவாத மனுவையும் பெற்றுக்கொண்டு பேரணிக்கு அனுமதி வழங்க காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் பொது இடங்கள் அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அல்ல என்று தெரிவித்த நீதிபதி பொது இடங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்த கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும் எனவும் காவல்துறையினர் பாதுகாப்புக்கும் கட்டணம் வசூலிக்க வேண்டும் எனவும் அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.